அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. அன்று ஓரிடத்தில் பிறந்து இன்னொரு இடத்தில் வளர்பவர்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் கர்ணனை ஆரம்பித்தோம். இன்றைக்கும் அதை ஃபினிஷ் பண்ணிடலாம். செஞ்சோற்று கடன் தீர சேராத இடம் தே சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா. தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர்படி ஏற்றாயடா கர்ணா, நானும் உன் பழி கொண்டேனடா அப்படின்னு போர்க்களத்தில் அந்த தேர் மண்ணுக்குள்ளே புதஞ்சி அவன் உயிருக்கு போராடுற நேரம் கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடம் போட்டு அவன் கிட்ட உள்ள அந்த தர்மத்தை எல்லாம் வாங்கிறதுக்கு போகிறாரு. அந்த நேரம் அந்த பாட்டை படிக்கிறாரு. அப்போ தான் அந்த உயிர் பிரியும். அப்படி வாங்கத்தான் போனார். வாங்க போனவருக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். அவன் சிரிச்சிட்டான். அப்படி உயிர் போகிற நிலைமையில் கூட அவன் சிரிச்சிட்டான். வாங்க வந்திருக்க, இப்போ நீ என்ன வேணும்னு கேட்குற அப்படின்ன உடனே அது சேம் தான். ஆனால் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, நான் வாங்க தான்ப்பா வந்தேன், ஆனால் உன்னுடைய அந்த ரத்தம் என்னுடைய கையில் பட்ட உடனே உன்னுடைய தன்மை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்துக்கோங்க, இவன் சேராத இடம் சேர்ந்து இவன் தன் இது மைனஸ் ஆயிட்டான். இவன் கூட இவன் ரத்தத்தை வாங்கினதுனால அவர் ப்ளஸ் ஆயிட்டார். அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்குது, அதனால சொன்னேன். சரி, இப்போது கர்ணனை நம்ம மேற்கொண்டு கொஞ்சம் பார்ப்போம். அந்த போ அஸ்தினாபுரம் அந்த அரங்கத்தில் வச்சு துரியோதனன் நல்லா பேசுனா, அதனால இவனை நான் அந்த தேசத்துக்கு மன்னன் ஆக்குறேன்னு முடி சூட்டுனா.
அதிலிருந்து இவர் அங்க தேசத்துக்கு மன்னர் ஆயிட்டார். அதனாலேயே தன்னுடைய உயிர் நண்பனுக்காகத்தான் அப்படின்னு வச்சிட்டார். நிற்கதியாக நிற்கும் பொழுது அப்படி ஒரு மதிப்பு மரியாதை உயர்வு கொடுத்த உடனே என் உயிர் அவனுக்கு தான் அப்படின்னு வச்சிட்டாரு. அவர் இந்த சபைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த அரங்கத்துக்கு கிளம்ப போகிறாரு. அப்போது தா தந்தை வந்து சொல்கிறாரு, அதுவோ இளவரசர்கள்லாம் சேர்ந்து போட்டி இது பண்ணுறதுப்பா, அந்த இதுக்கும் நம்மளுக்கும் லாயக்கப்படாது, நீ அங்கே போகாத அப்படின்னு சொல்கிறாரு. அவனுக்கு ஆசை. அதே சமயம் தாய் ஆ அவன் கத்த வித்தையை காமிக்க போகிறான், உங்களுக்கு என்ன, அவன் போயிட்டு வரட்டும்னு அவ சொல்லி தான் அனுப்புனான். சரின்னுட்டு வந்தான். அந்த தேசத்துக்கு மன்னன் ஆயிட்டான். மன்னன் ஆன உடனேயே அவன் ஒரு இதை கடைபிடிக்கிறான். என்ன, சூரிய பகவானை வணங்கிட்டு அந்த வேலையை தொடங்குவான். அப்போது காலை கண்ணு மூடி சூரிய பகவானை வணங்கும் பொழுது யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கக்கூடிய இதை கடைப்பிடிச்சிட்டான். அதனால் யாருனாலும் அந்த நேரம் போய் என்ன கேட்டாலும் அதான் தன்னையே கொடுப்பான்னு சொல்லிட்டோமில்ல, தன்னையும் கொடுப்பான் தன் உயிரையும் கொடுப்பான்னு சொல்லிட்டோமே. அப்படி போய் தானே எல்லாரும் ஒன்றா வாங்கிட்டாங்க. இல்லைன்னா கர்ணன் வந்து லேசுக்குள்ளே போக மாட்டான், போகிற உயிர் கிடையாது. சரி, அப்போது கர்ணனை அப்பப்போ கிருஷ்ணர் உயர்வாக தான் சொல்லுவார். அர்ஜுனன் கூட நம்ம கூடயே தானே கிருஷ்ணர் இருக்கார், அப்போ நம்மளை தான் இவர் உயர்வாக சொல்லுவாருன்னு சில கட்டத்தில் நினைப்பான். வீரத்தை சொல்லையில் கூட கர்ணனுக்கு ஈடானது யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு கட்டத்தில் சொல்லுவார். அவன் அம்பு போட்ட உடனே நம்ம தேர் இத்தனை அடி போச்சு, அதே நீ அம்பு போடையில் அது தேர் இம்மி கூட போகலை, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதான் அவனுடைய இதுக்கும் உன்னுடைய இதுக்கும் வித்தியாசம். இப்படி நிறையா கிருஷ்ணர் வந்து சொல்லுவார். அப்போ கூட அர்ஜுனனுக்கு கோபம் வரும். என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு எதிராளியை புகழ்ந்து புகழ்ந்து பேசுறியேன்னு சொல்லி சத்தம் போடுவான். நான் தான் கொடை கொடுக்கறதுல பெரியவன் அப்படின்னு அர்ஜுனன் நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்பையும் கிருஷ்ணர் சொல்லிடுவார், இல்லை கர்ணன் தான் கொடை வள்ளல், அவனுக்கு ஈடாக யாருமே கிடையாது, உனக்கு நான் அதை இது பண்ணுறேன் சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு. அர்ஜுனனையும் கர்ணனையும் கூப்பிட்டாரு. ஒரு மலை அளவு தங்கம் ரெண்டு பேர்ட்டையும் கொடுத்தாரு. ஒரு நாள் உங்களுக்கு டைம், அந்த ஒரு நாளைக்குள்ளே இத்தனை மணிக்கு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டார். உடனடியாக அர்ஜுனன் போனால் இங்கே எல்லாம் தானம் கொடுக்கப்படும், வந்து வாங்கிக்கோங்கன்னா அங்கே வருஷம் போகுது. ஆள் ஒவ்வொருத்தராக வாராங்க. இவன் அள்ளி கிள்ளி கொடுத்துட்ருக்கான். அங்கே வரிசை குறைஞ்ச பாடு இல்லை, இங்கே டைம் போய்கிட்டே இருக்குது. ஆனால் கர்ணன் போனால் அந்த பக்கம் ஒரு ஆள் வந்தார். அந்த மணிக்கு மலையவே இது உனக்கு உரியதுன்னு கொடுத்துட்டு வேலையை முடிச்சிட்டாரு. பாத்தியா, நீ இம்மி இம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்க, அவன் அப்படியே கொடுத்து அந்த இதை வேலையை முடிச்சிட்டான். அவன்தான் பெரிய கொடை வள்ளல், அவனுக்கு ஈடு கிடையாதுன்னு பெருமையாக சொல்கிறாரு. அப்புறம் ஒரு அந்தணர் வந்து கர்ணங்கிட்ட வந்து கேட்பார், என்ன நான் வீட்டில் திருமணம் வச்சுருக்கேன், மழை பெய்யுது, அடுப்பு எரிகிறதுக்கு ஒரு விறகு இல்லை, எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு கர்ணன்கிட்ட வந்து கேட்ட உடனே சற்றும் யோசிக்கலை. இப்படி யோஸ் பார்த்தான், முன்ன பின்ன பார்த்தான். அந்தரத்தில் அந்த கட்டோடுன்னு சொல்லுவோம், அந்த மரம் வீட்டுக்குள்ளே மரம் வச்சு கட்டியிருப்பாங்கல்ல, அது காஞ்சு தானே இருக்கும். உடனடியாக அதை எடுத்து கொடுக்க சொல்லிட்டான். ஆக கொடுக்கறதுல சற்றும் யோசிக்க மாட்டான் கர்ணன். போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவில் தான் கொடுப்பான். அதை நம்ம பெருமையாக சொல்லி அவன் போல நம்மளும் இருக்க முயற்சி பண்ணணும். சரி, அடுத்து அந்த கர்ணனுக்கு சுய பாஞ்சாலி சுயம்வரம் நடந்தது. அந்த இடத்துலையும் கர்ணன் போய் பங்கேற்றான். அந்த நேரம் பாஞ்சாலி வந்து அதை இது பண்ணிவிட்டு, நான் இங்கே அரசர்களுக்கு உரிய இது நீ எல்லாம் இது பண்ண முடியாது சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசிட்டா. அதிலிருந்து அவன் பாஞ்சாலி மேலே அவனுக்கு பயங்கர காட்டம் இருக்குது. இந்த இடத்துல கூட ஒரு பாயிண்ட்டு சொல்கிறாங்க. பாஞ்சாலி வந்து ஒரு கட்டத்தில் சொன்னாலாம், இந்த ஐவருக்கும் இல்லை இன்னொரு ஆளை மனசில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாலாம். அது எந்த ஆளுன்னா கர்ணனை தான் அவள் மனசில் வச்சுருந்துருக்கா அப்படி சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த இடத்துல வந்து இப்படி பேசியிருக்கிறா. இதை எப்போ சொல்கிறாங்கன்னா, அந்த குருட்சேத்திர போர்க்களத்தில் கர்ணன் இறந்து போயிட்டான். அப்போது ஒரு சத்தம் கேட்குது, பாஞ்சாலி வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ எதுக்கு கலங்குறா அப்படிங்கையில் அவ மனசில் அந்த கர்ணனை வச்சுருந்துருக்கிறா அப்படின்னு தெரியுது. சரி, அதனால இவ கர்ணன் வந்து இவளை கோபமாக வச்சுருந்ததுனால தான் அந்த சகுனி பகடக்காய் போடையில் துரியோதனன் கூட இருந்து இவன் அந்த கடுமையான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி தான் மேலே ஒரு கருப்பு புள்ளியை உண்டாக்கிக்கிட்டான். ஐந்து பேருக்கு மனைவியாக இருக்கிறவ மனைவி கிடையாது, அவள் வேற இதுதான். ஆ இதில் எத்தனை பேர்ட்டனாலும் நீ போகலான்னு அந்த கண்ணா பின்னான்னு பேசிட்டான். அதனால் அவனுடைய தரமே குறைஞ்சது. இல்லைன்னா கர்ணனுக்கு ஈக்குவலான ஆள் கிடையாது எங்கேயுமே.
சரி, அடுத்து துரியோதனனுக்கும் புத்திமதிகள்லாம் சொல்லுவான். இந்த ஏமாத்துறது இதெல்லாம் அவனுக்கு பிடிக்காது கர்ணனுக்கு. போர் புரிந்து ஜெயிக்கணும், அதுதான் கர்ணனுக்கு பிடித்தது. அப்போது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் சகுனி ப சொல்கிறபடி ஆடிக்கிட்டு இருப்பான். சரி, இப்போது கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிருவோம். இவனுக்கு சாபங்கள் நிறையா. கர்ணனுக்கு பரசுராமர் சாபம் கொடுத்தாரு, கல்வியை கொடுத்தாரு, எல்லா ஆயுதமெல்லாம் கொடுத்தாரு, சாபம் கொடுத்துட்டாரு. அடுத்து பூமா தேவியும் ஒரு கட்டத்தில் சாபம் கொடுத்துருக்கா. அதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. நீ வந்து போர்க்களத்தில் தேர் பூமிக்குள்ளே போயிடும் அப்படின்னு பூமாதேவி சாபம் கொடுத்துருக்கா. அந்தணர் தான் பிள்ளைய நீ இது பண்ணிட்டேன்னு அந்தணர் சாபம் கொடுத்துருக்காரு. இதையும் கிருஷ்ணர் தான் சொல்கிறாரு. கர்ணனை நான் கொன்னேன் நான் கொன்னேன்னு நீ பெருமை பேசிக்கிட்டு இருக்காத, உனக்கு முன்னாடி கர்ணனை இத்தனை பேர் கொன்னுருக்காங்க அப்படின்னு இப்படி விளக்குறாரு. என்னன்னு கேட்கையில் தான் அது இப்படி பரசுராமர் இதை கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு எடுத்துக்கிட்டாரு. பூமாதேவி சாபம் போட்டா, அனந்தனர் சாபம் போட்டார். இந்திரன் போய் உனக்கு ஆதரவாக அவன்கிட்ட அவன் உயிர் போகக்கூடிய அளவு அந்த கவச குண்டலம் மெயினானது, அதை போய் தானம் வாங்கி அது வாங்கிட்டான் உயிரை. உங்கள் குந்தி தேவி தான் பிள்ளைன்னு தெரிஞ்சு போய் நிற்கிறா. நிற்கிறவ அவன்கிட்ட வரம் கேட்டு வாங்கிட்டா. ரெண்டு வரம் கொடு. அவனும் தாயை பார்த்த உடனே மனம் உருகிட்டான். எல்லாருக்கும் கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்காமையா இருப்பேன் அப்படின்னு அவன் கேட்டதை கொடுத்துட்டான். கொடுத்த உடனே அந்த குந்தி அந்த கட்டம் ரொம்ப சூப்பராக குந்தி வந்து சரிப்பான்ட்டு கிளம்பிட்டான். அம்மா நில்லுங்க அப்படின்னா. என்னப்பா அப்படின்னா, என்னைய வந்தீங்க பார்த்தீங்க மகனேன்னு சொன்னீங்க, கேட்டீங்க வாங்கிட்டீங்க போயிட்டீங்களே, என்னப்பா வேணும் உனக்கு, என்ன வேணும் அப்படின்னு கேட்க உங்களுக்கு மனசு வரலையா அப்படின்னு நல்லா அந்த உருக்கமாக ஒரு கொஸ்டினை கேட்டான். அவ பபபட்ருக்கா, எனக்கும் ஒரு வரம் உங்ககிட்ட வேணும்னா. என்னப்பா வேணும்? அந்த போர்க்களத்தில் நான் உயிர் போகக்கூடிய இறந்த உடனே வந்து என்னை என் மடியில் வச்சு ஊர் அறிய அழணும் அப்படின்னா. அதை கேட்டுட்டு அந்த தாய் என்ன பாடுபட்டுப்பான்னு பார்த்துக்கோங்க. ஆக அப்படியே குந்தி வாங்கிட்டு போனால் நானுமே கிருஷ்ணரே ஒரு கட்டத்தில் சூரிய பகவானை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற நேரம் கிருஷ்ணர் போனார். உன்னுடைய பிறப்பு இப்படிப்பா, நீ பாண்டவர்களுக்கெல்லாம் மூத்தவன்பா, நீ துஷ்டன் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கப்பா, நீ அதை விட்டுட்டு இங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. சொல்லையிலையும் இல்லை, நான் அவன் சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய உயிர் அவனுக்காகத்தான் போகும், அதை தவிர நான் எதுக்கும் போக மாட்டேன், ஆனால் தர்மர் நல்லவன் அப்படின்னு சொல்கிறான். சூப்பராக அந்த இடத்துல பேசுகிறான். தர்மரோ பாண்டவர்களோ ரொம்ப நல்லவங்க, நான் போனேன்னா அவன் என்கிட்ட கொடுத்துருவான், ஹஸ்தினாபுரம் என்ன எல்லாத்தையுமே கொடுத்துருவான், எல்லாம் நான் சொல்கிறபடி எல்லாருமே கேட்பாங்க, ஆனால் அதை நான் வாங்கி உடனே என்னுடைய நண்பனுக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அவன் வாக்கு மூலம் கொடுக்குறான் கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணரே அசந்து போயிட்டார். அதனால் அந்த கட்டத்தில் இந்த கர்ணனுடைய அந்த பேச்சு இதை கேட்டு கிருஷ்ணர் மண்டியிட்டு, ஒரு மனுஷங்கிட்ட மண்டியிட்டு வணங்கினாராம். மனுஷனுக்கு தெய்வம் மண்டியிட்டு வணக்கம் சொல்லுறது இந்த ஒரு கட்டம்தான் பெருமையாக சொல்கிறாங்க. ஆக இப்போ வந்து நம்ம கர்ணனை ஓரளவு நல்லாவே பார்த்துருக்கோம். இன்னும் நிறையா சொல்லலாம், அதுக்கு ஒரு நாளைக்கு பார்ப்போம். நன்றி நேயர்களே.